சாமி கும்பிட்டு விளக்கை ஆட்டைய போட்ட கும்பல். அம்பாளை தரிசிச்சிட்டு எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் வெற்றி கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க பாருங்க. நாகர்கோவில்ல இரவு அம்மன் கோயிலுக்குள்ள போனவங்க விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு அந்த விளக்கையே திருடிட்டு போயிருக்காங்க. போலீஸ் மனோஜ், அர்ஜுன்னு ரெண்டு பேரை கைது பண்ணி விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அனைத்து டாஸ்மாக் கடைகளிலும் ரசீது வழங்க உத்தரவு. டாஸ்மாக் கடைகளில் நுகர்வோர் கேட்கும் மதுபானத்தை ரசீதுடன் வழங்குமாறு பணியாளர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. மதுபானங்களை முன்கூட்டியே ஸ்கேன் செய்து வைத்து விற்பனை செய்யக்கூடாது எனவும், விற்பனை புள்ளி விவரத்திற்கும் கையடக்க கருவி புள்ளி விவரத்திற்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்றும் அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு வேறுபாடு இருந்தால் ஐம்பது சதவீதம் அபராதம் வசூலிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளது. சிரியாவில் புரட்சி, அதிபர் சென்ற விமானம் மாயம். சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் எச் டி எஸ் கிளர்ச்சியாளர்கள் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதால் அங்கிருந்து தப்பிச் சென்ற அதிபர் பஷார் அல் ஆசாத் பயணித்த விமானம் மாயமாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. டமாஸ்கஸ் எல்லைப் பகுதியில் பஷார் ஆசாத்தின் தந்தை சிலையை உடைத்த கிளர்ச்சியாளர்கள் ஜெயிலில் இருந்து முக்கிய கைதிகளையும் வெளியேற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் ஆட்சியை கைப்பற்ற வாய்ப்புள்ளது. வெறும் வெள்ளை பேப்பர் விலை ஆனா ஒன்பது கோடி. பல வினோதங்கள் புரிவதே இல்லை. இதுவும் அப்படியானது தான். ஜெர்மனியில் ஒரு வெள்ளை பேப்பர் பெயிண்டிங்கிற்கு ஒன்பது கோடி ரூபாய் விலையாம். ஜெனரல் ஐம்பத்திரண்டு எக்ஸ் ஐம்பத்திரண்டு என்ற இது வெள்ளை எனாமல் கொண்டு எண்ணெய் மற்றும் பிமென்ட்ஸ்களை வைத்து வரையப்பட்டு கண்ணாடி தூசியை உள்ளடக்கி இருக்கிறது. இதனை ஜெர்மனி ஓவியரான ராபர்ட் ரெய்மன் வரைந்துள்ளார். இது வெள்ளை என்றாலும் பல நிறங்கள் அதன் அர்த்தத்தில் இருக்கிறது என்கிறார் அவர். என்னமோ. கூட்டணி மாறும் விசிக திருமா பதில். ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுப்பது தொடர்பாக ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இப்பில் யார் தவறு செய்தாலும் முகாந்திரத்தை ஆய்வு செய்த பிறகே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய அவர், ஆதவ் அர்ஜுனாவின் செயல்பாடுகள் கட்சி நலனுக்கு எதிராக இருப்பதாக நிர்வாகிகள் உணர்ந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். We C K புதிய கூட்டணியில் சேர வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.